ஐயா வணக்கம், சிவாய நம. ஐயா 330 மாலை வந்திருக்கு. இது கீழே எடுத்து போட்டிருக்கேன் மற்ற மாலை. அது முன்னே இன்னொரு கோணி பையில் கொஞ்சம் இருக்குது. 75 கிலோ சிப்பம் மூட்டையில் இருக்குது. 2 கோணி வந்ததுனால ஒரு கோணி அவுத்து போட்டு ஒரு கோணி வச்சுருக்கேன். மாலை இதுதான், சாயம் போட்ட காய் கிடையாது, ஒரிஜினல் காய் தான் வந்திருக்கு. 330 மாலை வந்திருக்குங்க ஐயா. டிவைட் பண்ணால் ஒரு மாலைக்கு வந்து 108 பீஸு. இப்படி கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு கொத்தில் வந்து 9 மாலை வரும். 330 கொத்து கணக்கு பண்ணனா டிவைட் பண்ணி 108ன்னு கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கணக்கு கரெக்டாக வரும். மொத்தத்தில் 330 மாலை வந்திருக்கு. இது இருக்குது கொஞ்சம், மூட்டையில் இருக்குது கொஞ்சம். 2 மூட்டை இப்போ தான் அமுச்சு வச்சுருக்காரு காலையிலங்கய்யா.